வணக்கம் நண்பர்களே, ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. 10 மாதம் வரைக்கும் பெண்கள் குழந்தைய சுமப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் பிரசவ காலத்தில். ஆனால் 30 வருஷம் 40 வருஷம் வரைக்கும் சுமப்பாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இப்போ இருக்க நிஜ காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் வயசான பெண்களாக இருப்பாங்களே, அவங்கள வயிற்று பகுதியில் அது அதிகமாக காண வேற முடியுது. கல் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கான்செப்டை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். 30 வயசுக்குள்ளே நம்ம ஊரில் இருக்க பெண்கள்லாம் கர்ப்பம் தரிச்சு பல பேரும் பார்த்துருப்போம். இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 40, 45, ஒரு சிலர் 50 வயது வரைக்கும் கூட இந்த கர்ப்பம் தரிப்பாங்க. ஆனால் 30 வருஷங்களுக்கும் மேலே ஒரு மூதாட்டி கர்ப்பமாகவே இருக்காங்க அப்படின்னா நம்ப முடியுதா? அது இப்போ நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பல தடவை நடந்தும் இருக்குது. கேட்கறதுக்கு வினோதமாக இருக்கும், ஆனால் சயின்டிஃபிக்கான விஷயந்தாங்க இது. சமீபத்தில் அல்ஜீரியாவில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 73 வயது மூதாட்டி ஒருத்தவங்க இந்த வயிற்று வலியால் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. வயசை பார்த்தீங்க 73, ஓகேவா? சரின்ட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அவங்கள பரிசோதனைக்கு மருத்துவர்கள் உட்படுத்துகிறாங்க. இவங்களுக்கு டெஸ்ட்லாம் எடுத்து முடிச்சிடுறாங்க. இது ஒரு சாதாரண வலிதாங்க, வயசாயிடுச்சுல, இதெல்லாம் வர சகஜம்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்டுறாங்க. அவங்கள வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்களுக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்படுது. அதுவும் அடி வயிற்று பகுதியில் அந்தளவு பெயின் ரொம்ப ஹெவியாக இருந்திருக்கு. அவங்க இந்த தடவை நம்மளால் முடியாது, போயிட்டு நம்ம எக்ஸ்ரே ஸ்கேன் எடுத்துலாம்னு சொல்லிட்டு போயிட்டு அதையும் பண்ணிடுறாங்க. பண்ணி பார்த்த பிற்பாடு இந்த மூதாட்டி ஷாக் ஆனாங்களோ இல்லையோ, இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்த பிற்பாடு மருத்துவர்கள் எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. என்னடா இது, 73 வயசுல இந்த பாட்டியோட வயிற்றுக்குள்ள இந்த ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஆப்ஜெக்ட் என்ன தெரியுமா? ஏதோ அவங்க தெரியாத்தனமா முழுங்கின பொருள் கிடையாதுங்க, ஒரு குழந்தை. அந்த குழந்தை கல்லா மாறி இருக்கு அப்படி. அதுவும் 7 மாத குழந்தை, கல் குழந்தை உள்ளே இருந்திருக்கு. எத்தனை வருஷமா நினைக்கிறீங்க? 35 வருஷமா அவங்களோட வயிற்றுக்குள்ளே இருந்திருக்கு. இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த கல் குழந்தையோட எடை 3 கிலோ. அவங்க அடிவயிற்று பகுதி கிட்டத்தட்ட 3 கிலோ எடையை 35 வருஷமா சுமந்துக்கிட்டு இருந்திருக்கு. என்னப்பா சொல்ற, இதெல்லாம் சாத்தியமா, உண்மையாக நடந்த விஷயமா இது அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% ஃபேக்ட் செக் பண்ணிட்டோம், உண்மையிலே நடந்திருக்க ஒரு விஷயம்தான். இதுக்கு சயின்டிஃபிக்கான நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா lithopedion அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு கிரேக்க வார்த்தையிலேருந்து வந்ததுங்க. இந்த lithopedion அப்படின்றதுக்கு ஆங்கிலத்தில் ஸ்மால், அப்புறம் இந்த சைல்டுனா இன்ஃபேண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது கல் குழந்தை. இந்த வார்த்தை பதத்தை பொருளாக கொண்டது தான் lithopedion அப்படின்ற கிரேக்க வார்த்தை. இந்த லித்தோபீடியன்னா என்ன, இதை பற்றி இப்போ ஃபுல்லாக பார்க்கலாம்.
நமக்கு தெரிஞ்ச விஷயம் பொதுவாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட இந்த கருப்பை இருக்குல்ல, அதுக்குள்ளே மட்டும்தான் கரு வளரும். இதுதான் அறிவியல் அடிப்படை எல்லாமே. அப்படி இல்லாமல் பெண்களோட அடி வயிற்று பகுதி இருக்குல்லங்க, அங்கே ஒரு கரு சிக்குண்டு வளர்ந்தா எப்படி இருக்கும்? இதுதான் இந்த லித்தோபெடியோனோட ஆரம்ப கட்ட ஸ்டேஜ். இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த வளர்கிற கருவுக்கு ரத்த ஓட்டம் சரியாக போகாது. ஏன்னா பிளேஸ்மெண்ட் மாறி இருக்குல்ல, கருப்பைக்குள்ளே இருக்க வேண்டிய கரு திசை மாறி அடி வயிற்று பகுதியில் இருக்குது. இதனாலேயே ரத்த ஓட்டம் சரியாக கிடைக்காது. இதனால் அந்த கரு நினச்ச இடத்துக்கு போகவும் முடியாது. இந்த கருப்பை இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போகவும் முடியாது. அடி வயிற்று பகுதியிலிருந்து ரூட் மாறி வயிற்றோட வேறு சில பகுதிகளுக்கு மேலே வரவும் முடியாது. இதனால் அந்த அடி வயிற்று பகுதியிலேயே அந்த குறிப்பிட்ட கரு தங்க ஆரம்பிச்சிடும். கரு கருன்னு சொல்கிறது பச்சிலம் குழந்தை ஒன்று உள்ள சிசுவாக வளர்ந்துட்டு இருக்கும், புரியுதா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதுதான் அந்த அடிவயிற்று பகுதியில் சிக்குண்டு தவிக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், நம்ம உடம்புல ஏலியன் ஆப்ஜெக்ட் ஒன்று உள்ளே வந்துருச்சு அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி கண்டுபிடிச்சிருமே, அப்புறம் எதுக்காக இந்த குறிப்பிட்ட அடிவயிற்று பகுதியில் வளர்ந்துட்டு இருக்க அந்த குழந்தைய இதால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற நியாயமான கேள்வி வரும். அதுக்கான விளக்கத்தை இப்போ கொடுக்குறேன். நம்ம உடம்புல அந்த வேக்சின் தடுப்பு மருந்தை செலுத்தினாலே நம்ம உடம்பு அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்காது. ஏன்னா அது ஒரு ஏலியன் ஆப்ஜெக்ட். வெளியில இருந்து நம்ம உடம்புக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வெளிப்பொருள் உடம்புக்குள்ளே வருதுன்னா அதை நம்ம ஏலியன் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் இந்த உள்ளே இருக்க சிக்குண்டு தவிக்கிற அந்த குறிப்பிட்ட குழந்தைய நோய் எதிர்ப்பு சக்தி கண்டுபிடிச்சிரும். இது நம்ம உடம்புக்கு சம்பந்தம் இல்லாதது, ஆனால் உள்ளே இருக்கு, இதை நம்ம எப்படியாவது வெளியேற்றலாம்னு சொல்லிட்டு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ முயற்சி பண்ணுமா. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த குறிப்பிட்ட இடத்துல இருக்க அந்த குழந்தைய இதால் வெளியேற்ற முடியாமே போயிடும். இந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ளே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புலேருந்து வர்ற இந்த கால்சியம் உப்பு இருக்குல்லங்க, இது போயிட்டு அந்த குழந்தை சிக்குண்டு இருக்கு பாருங்க, அது மேலே அப்படியே படர ஆரம்பிக்கும். படர ஆரம்பிச்சு படர ஆரம்பிச்சு அது அப்படியே ஒரு உப்பு படிமம், ஒரு குழந்தை ஷேப்பில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த ஷேப்பு கொண்டு வந்து விட்டுரும். வருஷ கணக்கில் இது நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரியே பெரிய சைஸாக மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வயிற்றுக்குள்ளே இருக்குது அந்த குழந்தை அப்படின்னா இந்த கால்சியம் உப்பு அந்த குழந்தையோட மேலே பட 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 அது செறிவு அதிகமாகி நாள் போகல இவ்வளோ தூரம் வந்து நின்றுடும். இவ்வளோ பெரிய குழந்தை அந்த அடிவயிற்று பகுதியில் மட்டுமே சிக்கிக்கிட்டு இருக்கும். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய மாறுதல் நம்ம அடிவயிற்று பகுதிக்குள்ளே நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அறிகுறி தென்படும் தான் நினைப்பீங்க. ஆனால் அதில் இதுதாங்க வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி கேசஸில் முக்கால்வாசி கேசஸ்க்கு அறிகுறியே தென்படாது. நம்ம கொரோனா வைரஸ் விஷயத்தில் பார்ப்போமே, இந்த ஏசிம்டமேட்டிக், உடம்புல அறிகுறியே தென்படாது. ஆனால் அவங்க கேரியராக இருந்து பல பேருக்கும் கொரோனா வைரஸை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது போல தான் இந்த கேஸையும் பார்க்கலாம். இந்த பெண்மணிக்கு அந்த நைஜீரியா சேர்ந்த பெண்மணி இருக்காங்களா, அவங்களுக்கு உடம்புல எந்த அறிகுறியும் தெரியல. இவ்வளோ வருஷமா 35 வருஷம் கழிச்சு தான் அவங்களுக்கு அறிகுறியே உடம்புல தென்பட ஆரம்பிச்சிருக்கு, வயிற்று வலின்னு சொல்லிட்டு. அப்போ ஹாஸ்பிட்டல் போய் தான் இவ்வளோ விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. என்னப்பா இவ்வளோ அதிசயமா இருக்கு இந்த விஷயம், இப்போதான் இது போல கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்படுதா, இந்த கல் குழந்தை அப்படின்ற கான்செப்ட் இப்போதான் வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. 1582வது வருஷம் முத முறையாக இந்த கல் குழந்தை அப்படின்ற விஷயம் மனுஷ குலத்தால் பார்க்கப்படுது. நம்ம ஹியூமன் ஹிஸ்ட்ரியில் இந்த ஸ்டோன் சைல்டு அப்படின்ற விஷயம் பதிவானது பார்த்தீங்கன்னா 1582 தான். அந்த முத பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வயசு அப்போ 82ங்க. அவங்களுக்கு இது போல் வயிற்று வலி பயங்கரமாக ஏற்பட்டிருக்கு. அவங்களும் வலியில் துடிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த மூதாட்டி இறந்தே போயிட்டாங்க. இறந்த பிற்பாடு பிரேத பரிசோதனை அங்கே முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அப்போதான் பிரேத பரிசோதனை பண்ணி எல்லாருமே ஆடி போனாங்க. இப்போ ஆடி போன மாதிரி அப்பயும் பல பேர் ஆடி போயிருக்காங்க. பார்த்தா உள்ள இருந்து ஒரு குழந்தை கல் ஷேப்பில் வெளியே எடுக்கப்பட்டிருக்கு. அப்போதான் முத முறையாக எல்லாருமே அதை பார்த்தோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நமக்கு இப்போ இருக்க புரிதலை வச்சு பார்க்கும்போது இந்த கான்செப்டை பெருசாக நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் 1582வது வருஷம் மனுஷ கூட முத முறையாக ஒரு ஸ்டோன் பேபியை பார்க்குது அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்க. இது நடந்தது அப்போதாங்க. இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 290 கேசஸ் ஃபைல் ஆகியிருக்கு. இப்போ வரைக்கும் சொல்கிறேன், அதிகாரப்பூர்வமாக பதிவானது மட்டும் 290 பேர் இது போல் கல் குழந்தைய வயிற்றுல வச்சுட்டு இருந்தவங்க. இது மாதிரி ஃபைல் பண்ணப்படாமல் இன்னும் எவ்வளோ கேசஸ் இருக்கோ உலகத்தில், நினச்சி பார்த்தாலே தலை சுத்துது. நம்ம எதுக்கு அவ்வளோ தூரம் போய்கிட்டு, கடந்த 2013வது வருஷம் கொலம்பியாவில் ஒரு பெண்மணியோட வயிற்றுக்குள்ளே இதே போல் கல் குழந்தை இருந்திருக்குங்க. இது கிட்டத்தட்ட 40 வருஷங்கள் வரைக்கும் அவங்க வயிற்றுக்குள்ளேயே ட்ராவல் ஆயிருக்கு, ஃபுல்லாக அந்த அடி வயிற்று பகுதியில் மட்டுமே. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அல்ஜீரியா பெண்மணி வயிற்றுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்குள்ளே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்டை பீட் பண்ணிட்டு மேலே போகுது, 40 வருஷம் வரைக்கும் வயிற்றுக்குள்ளே இருந்திருக்கு. இந்த லெத்தோபெடியனோட அறிகுறிகள் என்னென்ன அதை பற்றி இப்போ ஃபுல்லாக சொல்கிறேன். இது ஆக்சுவலாக பொதுவாக 3 அறிகுறிகள் ஏற்படுங்க. நான் இன்னொரு விஷயம் முதல்ல சொன்னால் அதே மைண்டில் வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் அறிகுறி ஏற்பட்டுறாது, ரொம்ப ரேரு அறிகுறி ஏற்படுறது. அப்படி ஏற்பட்டுச்சுன்னா இந்த 3த்துல ஒரு அறிகுறி கம்பல்சரியாக ஏற்பட்டுரும். அதில் மொதல் அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல் குழந்தைய சுமந்துட்டு இருக்க பெண்களோட அடி வயிற்று பகுதி இருக்குல்ல, அங்கே திடீர்னு வெயிட் இன்க்ரீஸ் ஆன மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இந்த கர்ப்பிணிகள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வயிறு அப்படியே ஆரம்பிக்கும், இவ்வளோ தூரம் வரும். ஸோ இந்த இடத்துல தான் வெயிட் இருக்க மாதிரி அவங்களே உணர்வாங்க. ஆனால் இந்த lithopedion விஷயத்தில் மட்டும் அது மாறா இருக்கும். அவங்களோட அடி வயிற்று பகுதி இருக்குல்ல, அங்கே வெயிட்டை உணர்வாங்க. ஓகேவா? இது மொதல் அறிகுறி. குழந்தை உள்ளே இருக்குன்ற விஷயமே தெரியாமல் இருந்தும் அவங்களுக்கு இடுப்பு வலி ஃபார்ம் ஆகும். இப்போ கர்ப்பிணிக்கு இடுப்பு வலி ஏற்படுது அப்படின்னா நமக்கு புரிஞ்சிடும், ஓகே கர்ப்பிணி இடுப்பு வலி ஏற்படுது சகஜமான ஒன்று தான் சொல்லிட்டு. ஆனால் அந்த பெண்மணி தான் கர்ப்பிணி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கல் குழந்தை உள்ள ஃபார்ம் ஆகிருக்கும். இதன் காரணமாக கூட இடுப்பு வலி ஏற்படலாம். ஸோ இந்த முரண்பாடான நிலைமையை மக்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது, குறிப்பாக பெண்கள். மூணாவது அறிகுறி பார்த்தீங்கன்னா இந்த உறுப்புகளில் சுருக்கம் ஏற்படும். வெளிப்புற உறுப்புகள் சொல்ல இந்த வயிறு சார்ந்திருக்க உட்புற உறுப்புகள் இருக்குல்ல, அங்கே சுருக்கம் ஏற்படும். அதில் ஸ்பெசிஃபிக்காக 2 ஆர்கனை பற்றி சொல்லியே ஆகணும். ஒன்று சிறுநீர்ப்பை, இன்னொன்று மலக்குடல். இதில் ஷேப் சின்னதாகுது அப்படின்னாலே நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. இந்த 3 பொதுவான அறிகுறிகள் பெண்கள் யாருக்காவது உங்களோட உடல் சார்ந்து ஏற்படுது அப்படின்னா நீங்கள் அலர்ட் ஆயிடுறது நல்லது. மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறுறது ரொம்ப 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 நல்லது. மக்களே, என் இனிய சகோதரிகளே, நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன இந்த கண்டென்ட் பேஸ் பண்ணி அதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இல்லை, மொதல் சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த குழந்தை அப்படின்றது பல பேருக்கும் வரும், எப்படா வீட்டுக்குள்ளே வரும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு சிலருக்கு கேவலமான விஷயமா கூட பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த குழந்தையை பெற்று குப்பை தொட்டியில் தூக்கி போட்டு போகிறது, அதுவும் இந்த காலேஜ் படிக்கும் போது ஏதாவது பண்ணி வயிற்றுல குழந்தைய வாங்கிட்டு அதுக்கப்புறம் அபார்ஷன் பண்ணுற சொல்லி அலையிறது, இது போல் சினாரியோஸ் நிறைய இருக்கும்.
ஆனால் இது ஒரு கலப்பு சமுதாயம். நாமளும் இருப்போம், நமக்கு எதிரில் அவங்களும் இருப்பாங்க. குழந்தை வேணும்னு ஏங்குறவங்களும் இருப்பாங்க, வேணான்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க கலப்பு சமுதாயம். அப்பேற்பட்ட இந்த சமுதாயத்தில் நீங்கள் மருத்துவ பரிசோதனையில் எப்போவுமே அலட்சியம் காட்டக்கூடாது. இது எப்போவுமே மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு கர்ப்பிணியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் ரெகுலர் செக்கப் அப்படின்ற விஷயம். ஆனால் கர்ப்பிணியாக இருக்க மாட்டாங்க, உள்ள கல் குழந்தை ஃபார்ம் ஆகிருக்கும். இது தெரியாமல் பல பெண்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு தெய்வாதீனமாக அப்பப்போ அறிகுறி கூட தென்படும். ஆனால் அவங்க அலட்சியமாக என்ன இருக்க போகுது அப்படின்னு விட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு இவ்வளோ தூரம் இந்த லித்தோபீடியனை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு காரணமே, உங்களுக்கு இது போல் வயிறில் ஏதாவது அறிகுறி தென்படுதுன்னா நீங்கள் அலட்சியம் காட்டாதீங்க, மருத்துவரை உடனடியாக நாடி போங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது பர்சனலாக நானே ஃபீல் பண்ணியிருக்கேங்க, அப்பேற்பட்ட விஷயம் தான் அது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு வாட்டி அப்பெண்டிக்ஸ் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்போது எனக்கு வயிறோட இந்த பகுதியில் ஹெவியாக வலி இருந்துச்சு. நான் சரி ஸ்கேன் எடுக்கலான்னு போனேன். அங்கே என்ன பண்ணாங்க, இந்த இடத்துல மட்டும் தான் அதிகமாக ஸ்கேன் எடுத்தாங்க. நான் அவங்ககிட்ட சொல்லலை, ஆக்சுவலாக இங்கே தான் வலி இருக்குன்னு சொல்ல, அவங்க இங்கே தான் ஸ்கேன் அதிகமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல நானே அதுக்கப்புறம் அந்த ஸ்கேன் எடுத்து முடிகிறப்ப சொல்கிறேன், இவ்வளோ தூரம் எடுத்துட்டீங்க, இங்கே ஒரு கொஞ்சம் எடுத்துருங்க, எனக்கு இங்கே லைட்டாக பெயின் இருக்காமல் எடுத்துட்டு அப்போ தான் நான் ஓப்பன் பண்ணேன். அவங்க அவசரத்தில் இங்கே மட்டும் முடிச்சுட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு எனக்கு திரும்ப வலி ஏற்பட்டுச்சு. அப்போ திரும்ப ஸ்கேன் எடுத்து பார்த்தா இந்த இடத்துல ப்ராப்ளம் இருந்திருக்கிறது தெளிவாக தெரிஞ்சது. ஸோ இது மாதிரி நாம் ஏதாவது உடம்புல ப்ராப்ளம் சொல்லி ஸ்கேன் எடுக்க போகிறோம் அப்படின்னா அங்கே உங்களுக்கு எந்த பகுதியில் வலி இருக்கோ அதை நீங்கள் சுட்டி காட்டுங்க. ஸ்கேன் எடுக்கிற அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நீங்கள் சைலண்ட்டாக படுத்துறாதீங்க. அவங்ககிட்ட சொல்லுங்கள் இந்த இடத்துல பெயின் இருக்குன்னு. அப்போதான் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பாங்க. இது நான் உணர்ந்த ஒரு விஷயம். பார்த்துட்டு இருக்க பல பேர் ஸ்கேனுக்கு போனீங்கன்னா இதுக்கப்புறம் இதை நல்லா ஃபாலோ பண்ணுங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கருவோட ஓட்டம் இருக்குல்ல, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பெண்கள் வயிற்றுல கரு இப்படி நகருது அப்படி போகுதுன்னா சொல்லி சந்தோஷப்படுவாங்க ஒரு கட்டத்தில். இது மாதிரி கருவோட ஓட்டத்தை ஒவ்வொரு கர்ப்பிணிகளும் உணர்றது நல்லது. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நிறைய மாத லெவலை அடையிற அந்த நேரத்தில் பல பேருக்கும் கரு துடிப்பு நின்றோம், அதிகமாக கருவோட மூமெண்ட் எதுவுமே இல்லாமல் போயிடும். அப்படி இருந்துச்சுன்னா ரிஸ்க்கு, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ கரு ஓட்டம் சீராக இருக்கா, இது எப்போவுமே மைண்டில் தெளிவாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இந்த செக்கப் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மருத்துவரை நாடுங்க, அது நல்லது. இந்த மூன்று விஷயங்களையும் பெண்கள் மனசில் கட்டாயமாக விதைச்சிக்குங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.